உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நேற்று karur இல் நடந்திருக்கக்கூடிய இந்த துயர செய்தி என்பது பார்ப்பவர்கள் கண்ணையெல்லாம் கலங்கும் விதமாக ஒரு அற்புதமான விஷயத்தை இந்த தமிழ் சமூகம் நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. அருவருப்பின் உச்சமாகவே நான் பார்க்கிறேன். இன்னும் கூத்தாடிக்கு பின்னாடி என் சமூகம் நம்பி செல்கிறதே என்ற மன வலியோடு வேதனையோடு ஒரு பொது உடைமை சித்தாந்தவாதியோடு பேசிக் கொண்டிருக்கும் போது அவரிடம் ஒரு கேள்வி என்னிடம் கேட்டார். என்ன கேள்வினா, இந்த இந்திய துணைக்கண்டம் இரண்டு இனக்குழுக்களை கண்டு அஞ்சும். எப்போது யார் ஆட்சி இந்த இந்திய துணைக்கண்டத்தில் நிகழ்த்தினாலும், ஒன்னு சீக்கியர்கள், இன்னொன்று தமிழர்கள். என்ன காரணம் என்று கேட்டார். எனக்கு சற்று வியப்பாக இருந்தது. அதற்கு பதிலும் அவரே கொடுத்தார். இந்த ரெண்டு இனக்குழுக்கள் மட்டும்தான் தனிநாடு கோரிக்கையை முன்வைத்து போராட்ட குணத்தோடு உயிர் தியாகம் செய்தாலும் மரணம்தான் எனக்கு பரிசு என்றாலும் நான் மண்டியிட மாட்டேன் என்று கொண்ட கொள்கையில் உறுதியாய் நின்ற ஒரு தீரமிக்க கூட்டம். அதுதான் உண்மை. நீங்க வரலாறு எடுத்து பாருங்க. அது பிந்திரன் வாலேவாக இருந்தாலும் சரி, பிரபாகரனாக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் போராட்ட தியாகிகளாகவே நாம் அந்தந்த மக்களின் மனநிலையிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். ரைட். இப்படியான சூழலில் இந்த தமிழ் சமூகம் இன்று எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பது அருவருப்பின் உச்சமாகவே பார்க்கிறேன். மீண்டும் மீண்டும் எத்தனையோ காணொலிகள் எத்தனையோ இடங்களில் பதிவு செய்து கொண்டே இருந்தோம். மக்கள் மனநிலையில் ஏனோ புரிந்து கொள்ள சற்றும் அருகதை இல்லாமல் சென்று விட்டதே என்ற எண்ணம் மட்டும்தான். ஒரு சினிமா கூத்தாடிக்கு பின்னாடி, ஒரு சினிமா கூத்தாடியின் பின்னாடி என் தமிழ் சமூகம் மோகமில்லாமல் செல்கிறது. அதற்கு முழு காரணமே ஆளும் தரப்பும் எதிர்தரப்பும் தான். ஒரு திறமிக்க ஆட்சியையும் ஒரு திறமிக்க தலைமையும் உருவாகாத காரணமே எவனாவது ஒருவன் நமக்கு வரமாட்டானா என்ற மக்களின் ஏக்கம் தான் இப்படியான தற்கொலை தற்குறிகளை எல்லாம் தலைவனாக தேர்ந்தெடுக்கிறது. அதுதான் பிரச்சனை. விஜயின் மீது நமக்கு என்ன தனிப்பட்ட விருப்பமா வெறுப்பா? ஒண்ணுமே கிடையாது. சினிமா துறையில் ஒரு நடிகனாக விஜய் நான் ரசிக்கிறேன், நான் விஜயோட ஃபேன், அது வேற விஷயம். அது அவர் படம் நடிக்கிறது, அவருடைய ஸ்டைலு, அந்த அந்த ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு அவன் அவன் எனக்கு ஹீரோவா தெரியும், அவ்வளவுதான். அந்த தேட்டரை தாண்டி வெளியே வந்துட்டான் அவன் என்னையா எனக்கு ஹீரோ? என் தாயும் தந்தையும் இடமா அவன் ஹீரோ? என்னை தொழிலில் முன்னேற்றிவிட எனக்கு படிப்பறிவு கொடுத்து என்னை ஒரு மனிதனாக்க நினைக்கும் ஆசிரியர்களும் தாய் தந்தையுமே நமக்கான ஹீரோ. தயவு கூர்ந்து இது வந்து புரிஞ்சுக்கணும் இப்ப இருக்கக்கூடிய இளைஞர் கூட்டம். மம்முட்டி ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருந்தாராம், எங்கள் மக்கள் திரைத்துறையிலிருந்து தலைவனை தேடுவதில்லை என்று. அதை படிச்சாவது நமக்கு ஒரு புத்தி வர வேண்டாம். சோத்தை தானே உப்பு போட்டு திங்கிறோம். இப்ப கூட இறந்ததுக்கு அப்புறம் கூட ஒரு பெண் வந்து பேசுது, எங்களுக்கு இடம் கொடுக்கல, விஜய் அண்ணா என்ன பண்ணுவார்? நல்லவனா இருந்தா யாராதான் இருக்கட்டும், ஒரு காமெடி நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கட்டும், அவரை நம்பி வர்ற கூட்டத்தில் பல பேர் சிக்கல்ல சிக்கி இறந்து போறான், நெரிசல்ல சிக்கி. உடனே ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்கணும். இந்த இந்த இறப்புக்கே முழு பொறுப்பு திரு விஜய் அவர்கள்னு சொல்லலாம். திரு விஜய் அவர்கள் தான். எட்டு நாற்பத்தஞ்சுக்கு நாமக்கல்ல பேசணும், அப்பதான் அவர் அங்கிருந்து கிளம்புறார். எட்டு நாற்பத்தஞ்சு காலையில கிளம்புறாரு வீட்டுல இருந்து. அதுவும் எப்படி தனி விமானத்துல கிளம்பி வர்றாரு.
புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த போது கூட தனி விமானத்துல எல்லாம் அந்த அம்மா வராது, ஹெலிகாப்டர்ல வரும். அவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு சூழலையும் புரிந்து வாழ்ந்தாங்க அன்றைய காலகட்டங்களில். அதை போலவே தான் ஸ்டாலின் அவரிடம் இல்லாத காசா, இல்ல எடப்பாடி பழனிசாமி அவரிடம் இல்லாத காசா, அவங்களா தனி விமானத்திலே வர்றாங்க. கிரவுண்ட் லெவல் மக்கள் மனநிலையை புரிந்து நடந்து கொள்றாங்க. கண்மூடித்தனமாக நீ ஒரு நடிகை என்ன செஞ்சாலும் அதை ரசிக்கக்கூடிய அந்த கூட்டம் இருக்குங்கிற பேர்ல இவங்களும் வந்து இந்த நடிகர்களும் எதை பற்றியும் கவலைப்படுறதில்லை, எதை பற்றியும் கவலைப்படுறதில்லை. எத்தனையோ இளைஞர் இளம் பெண்களும் உயிர் தியாகம் செய்தான் தமிழீழம் வேணும் என்று. ஆமா, தமிழீழம் வேண்டும்ங்கிற ஒற்றை எண்ணத்தோட உயிரையே தியாகம் செய்தான். ஆனா இன்றைய இளைஞர் கூட்டம், ஏன் நடிகரு அவர் வந்து எனக்கான ஹீரோ, அந்த நடிகருக்கு ஒண்ணுன்னா நான் உயிர் கொடுத்துருவேன்னு சொல்லி முட்டாளாய் அடிமாடாய் போகிறதே என்ற மன வேதனையோடு இதை நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அதுவும் இந்த செயல்கள் எல்லாம் இந்த உழைப்புக்கு பேர் போன Kongu மண்டலத்திலா நடந்து தொலை வேண்டும். நேத்து எங்க நாமக்கல்ல வந்து பேசுறாரு, நியூஸ்ல பாக்குறோம், மோகனூருக்கும் மேகனூருங்கிற அப்படி. சரி ரைட், வார்த்தை குளறுகள் எல்லாம் கூட விட்டுருவோம். எல்லா இடத்துலயும் ப்ரொனவுன்சியேஷன் இஷ்யூ தாய் தமிழ் பேசும்போது ரைட், அது கூட அது ஜென்யூன் ஒரு மக்களுக்கு வருவது இயற்கை, அதை விட்டுறோம்னு வச்சுக்கோங்க. ஆனா இப்படி அங்க செய்யணும்? இப்படியா திரு vijay அவர்களே நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும்? உயிர் பலி ஏற்படுது, உன்னை நம்பி வந்தவன் ஆஸ்பத்திரியில இருக்கிறான்னு சொல்றாங்க, ஆனா நீ எங்க போற? கிளம்பி நீ போயிட்ட, தனி விமானம் ஏறி போயிட்ட, கண் கலங்கி போறான், அதை வேற பெருமையா பேசுறான். அருவருப்பின் உச்சமாக தெரியவில்லையா உங்களுக்கு எல்லாம்? ஆம்புலன்ஸ் உள்ள வருது, என்ன ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குன்னு பேசிட்டு இருக்கிறாரு vijay. இதுவா ஐயா அரசியல்? எம்ஜிஆர் எனும் நடிகர் கட்சி ஆரம்பித்த போது செங்குத்தாக கட்சியில் இருந்த பல முன்னோடிகளை அவர் பிரித்து வந்த போது அவரிடம் திறம்பட்ட முதியவர்கள் இருந்தாங்க கட்சியில எம்ஜிஆரை வழிநடத்தி செல்வதற்கு. அதுவும் இல்லாம அவருடைய கேரக்டர் எல்லாம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கும். எம்ஜிஆர் அவர்கள் காலையில வராருன்னா நைட் வரைக்கும் கூட்டம் நிற்கும். ஆனா அன்று இத்தகைய நெரிசல் மிக்க கூட்டங்கள் இல்லை. அப்படி வந்த எம்ஜிஆர் மன்னிப்பு கேட்டு விட்டு பேச்சை தொடங்குவார். மன்னித்து விடுங்கள், நான் வருவதற்கு தாமதமாகிவிட்டு. அன்றைய காலகட்டம் வேற, அதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் எழுபதுகள். இன்னைக்கு எங்க இருக்கிறோம் நம்ம? We are into two thousand thirty almost நெருங்கிட்டு இருக்கிறோம். இன்றைய ஒரு சூழலிலும் கூட பகுத்தறிவில்லாத கூட்டமாக நம் சமூகம் போகிறது என்றால் மற்றவன் நம்மை பார்த்து கேவலமாக சிரிப்பான். இப்படி ஒரு சூழலையா என் தமிழ் சமூகம் சந்திக்க வேண்டும்? இளைஞர் கூட்டமே சிந்தித்துக் கொள்ளுங்கள். உங்கள் தலைவனை சினிமா துறையிலிருந்து தேடி தொலையாதீங்க. தாழ்த்தப்பட்ட சமூகம் என்று இந்த அரசாங்கம் சொல்ற பட்டியலினமாக இருக்கிறீர்களா? உங்களுக்காக உயிர் கொடுத்து கத்திக்கிட்டு இருக்கான் ஐயா எத்தனையோ தலைவர்கள், திருமாவளவன் உட்பட, திருமணமே செய்து கொள்ளாமல். வன்னிய உறவுகளை சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஒரு மிகுந்த திறம்பட்ட டாக்டர் திரு அன்புமணி. மற்ற விடயங்கள்ல அவர் பிடிக்குது பிடிக்கல அதை விட்டுருங்க. ஆனா ராமதாஸ் அவர்கள் எல்லாம் வெறும் ஐந்து ரூபாய் டாக்டரில் இருந்து அந்த திண்டிவனத்தில் பழைய ஆஸ்பத்திரி இன்னைக்கும் இருக்கு. கிராமம் கிராமமாக சென்று அந்த மக்களுக்காக உழைத்திருக்கிறார்கள். ஏன் அவன் தேன் எடுக்கிறவன் புறங்கை நக்காம இருப்பானா? அதை போலவே இந்த Kongu சமூகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஈஸ்வரன் அவர்களா இருக்கட்டும், திரு குமர ரவிக்குமார் அவர்கள் இட்ட விதையில் இருந்து முளைத்த திரு தனியரசு, Kongu வேளாள கவுண்டர்கள் சங்கம் எங்கெல்லாம் பிரச்சனை நடக்குதோ அந்த களத்திலெல்லாம் போய் நிக்கிறாங்க திரு சுகுமார் அவர்கள் தலைமையில. மற்றும் இன்றைக்கு தமிழ் தேசியம்தான் என் கொள்கை என்று இயங்கிக் கொண்டிருக்கிற திரு தமிழரசன் தமிழ் தேசிய கட்சியிலிருந்து, Kongu தமிழர் எழுச்சி பேரவை திரு சங்கர், Kongu மக்கள் முன்னணி ஆறுமுகம் அவர்கள், இன்னும் பல்வேறு இயக்கங்கள் பல்வேறு இயக்கங்கள் எங்கெல்லாம் இந்த சமூகத்துக்கு பிரச்சனையோ அங்கெல்லாம் களத்துல நிக்கிறான். அவனை விடவாடா இவன்லாம் வந்து உனக்காகவும் உன் சமூகத்துக்காகவும் பேசிட போறான். சிந்தித்து செயல்படுங்கள் இளைஞர் கூட்டமே. தேவர் சமூகத்திலிருந்து எத்தனையோ அமைப்புகள், எத்தனையோ தலைவர்கள், தேவேந்திர சமூகத்திலிருந்து எத்தனை எத்தனை தலைவர்கள் வந்து இந்த சமூகத்துக்காக உயிர் தியாகம் செய்யறான், சாவறான், என்னவோ பண்றான் அந்த சமூகத்துக்காக. ஆனா ஒரு சினிமா நடிகன் பின்னால் செல்கிறாயே, உனக்கு வெக்கமாக இல்லையா என்ற கேள்விதான் நம்மளை பார்த்தே நம்ம கேட்டுக்கணும். இதுக்கெல்லாம் காரணம் நமக்கு முன்னாடி போனவங்க தான். ஒரு கட்டத்து வரைக்கும் போராட்ட குணத்தோட வர்றாங்க, அதுக்கப்புறம் அவங்க வந்து தன்னுடைய சுயலாபத்தை பத்தி சிந்திக்கிறாங்களோங்கிற அச்சம் மக்கள் மனதில் வரும்போது அதை கிளாரிஃபை பண்ண மறந்துடுறாங்க. அங்கதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இது மாதிரி எவனாவது புதுசா வரமாட்டானா, ஒரு கூத்தாடி வரமாட்டானா? விஜயகாந்த் வந்தாருன்னா அவருடைய கேரக்டரே வேற, is entirely differ. மக்களோடு மக்களா இருக்கணும்னு நினைப்பான் அந்த ஆளு. அந்த ஆளு என்னைக்காவது ஒரு பிளைட்ல வரான், ஹெலிகாப்டர்ல வரான்னு பாப்போமா, கார்ல வருவா, அப்படி அங்கேயே படுத்துக்குவான், எங்க இடம் கிடைக்குதோ அந்த மாதிரி ஒரு நபர் அவர். தான் உண்ணும் உணவையே பிறரும் உண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஆள் விஜய் தான். சார்ட்டர்ட் பிளைட்ல தனியா வந்துட்டு தனியா போயிடுவாரு, தனி தனி விமானம்ல அவரு. என்னங்க இதெல்லாம்? விஜய் அவர்களெல்லாம் வேண்டுகோளாக நாங்கள் இந்த காணொலியின் வாயிலாக வைப்பது, தயவு கூர்ந்து இறந்தவர்களின் குடும்பத்தை நேரில் வந்தாவது ஆறுதல் சொல்லி தொலைங்க. பச்சை குழந்தையெல்லாம் இருந்திருக்குது, ஸ்கூல் வேற லீவுங்களா? ஒரு சினிமா நடிகை வரும்போது நயன்தாரா வந்தாலும் தான் நம்மளால் கூடுறானே கூட்டம். சிரஞ்சீவி வந்தபோது அத்தனை கூட்டம். இன்னைக்கு சிரஞ்சீவி காங்கிரஸ்ல எங்கேயோ காணாம போயிருக்காரு, இங்க ஒரு ஓரத்துல. ஸோ இப்படி பல விடயங்கள் இருக்கு. ஸ்கூல் லீவு, குழந்தைகள் கூட்டிட்டு ஒரு பிக்கப் பிக்னிக் வர மாதிரி அப்பா விஜய் வராரு எனக்கு காட்டுன்னா உடனே அப்பா குழந்தைங்களாம் கூட்டு வந்துட வேண்டியது. என்னையா அருவருப்பின் உச்சம். காவல்துறை சொன்னா கேட்க மாட்டான். அது ஏன்னா ரோனின்கள், த தலைவனே இல்லாத ஒரு கூட்டம். அவன் சும்மா ஆடியன்ஸ் மாதிரி வந்துட்டு போறவன் தான், அவனுக்கு எது கொள்கை? திமுக அதிமுகனா அப்படி இல்லை. ஒரு கிளை செயலாளர் பத்து பேரை கூட்டிட்டு வருவான், அந்த கிளையை ஒன்றியம் பார்க்கும், அந்த ஒன்றியத்தை மாவட்டம் பார்க்கும், அப்படியே எல்லாருக்கும் சீரா போய் சேரும். அவன் அதிகபட்சம் தண்ணி போட்டு வருவானே தவிர வேற எந்த தப்பும் பண்ண மாட்டான். ஆனா இந்த கூட்டம் அப்படி இல்லை. இது எவன் வருவான் என்னன்னே தெரியல. ஒரு நடிகனை பாக்குறதுக்கு வந்துட்டு போவான், ஆயிரம் கட்சியில் இருப்பான், சும்மா பார்த்துட்டு போலான்னு வர்றாங்க. அம்மா நடிகன் இல்ல பாக்குறான்ல அப்படின்ட்டு. ஏன்னா அவன் தான் வந்து ஹீரோயின் கூட எல்லாம் ஆடுறான், நம்மளால முடியல. ஏன் நடிப்பு என்பது ஒரு தொழில், ஒரு தொழில், அவ்வளவுதான். இந்த தமிழ் தேசிய கொள்கையை எடுத்து எத்தனை தலைவர்கள் களத்தில் நிற்கிறாங்க. வேல்முருகன், மணியரசன் போன்றவர்களாம். சீமான் அவர்களின் மீது நமக்கு தனிப்பட்ட வருத்தங்கள் உண்டு, அதை விட்டுருவோம். ஆனா அதை அடுத்து அவரும் இறுகிதான் நிற்கிறார் அந்த போராட்ட களத்துல, அதை மறுத்தர முடியாது.
சோ இப்படி பல்வேறு நிலையிலும் பல்வேறு கொள்கைகளோடு எத்தனை எத்தனை தலைவர்கள், கம்யூனிஸ்ட்லாம் உண்டியல் குலுக்கி போராடுறான். அவர்கள் மீது இன்னைக்கு அன்னைக்கு இருந்த கம்யூனிஸ்ட் இன்னைக்கு மாறி போச்சு, இன்னைக்கு ஒத்துரிமை கம்யூனிஸ்ட், அது வேற விஷயம். ஆனா அந்த இயக்கத்தின் கொள்கை எப்படிப்பட்டது, அதையெல்லாம் விட்டுவிட்டு ஒரு கூத்தாடியின் பின்னால் செல்கிறதே என் தமிழ் சமூகம். வெக்கி தலைகுனிய வேண்டும் ஒவ்வொருவரும், வெக்கி தலைகுனிய வேண்டும் ஒவ்வொருவரும். போராட்ட களத்துக்கு பேர் போன இந்த தமிழ்நாடு இன்று கூத்தாடிகளின் கூடாரமாக மாறிவிட்டதோ என்ற ஐயப்பாடோடு இந்த காணொலியை முடிக்கிறோம். தயவு கூர்ந்து எந்த தொழிலையும் கேவலமாக சொல்வது எங்கள் நோக்கம் அல்ல, யாரையும் சிறுமைப்படுத்துவது எங்கள் எண்ணமும் இல்லை. ஆனால் என் தமிழ் சமூகம் பாதிக்கப்படும் போது அந்த இடத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுப்பது எங்கள் எண்ணம், அது எங்கள் கடமை. தயவு கூர்ந்து மன்றாடி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அறிவார்ந்த என் இளைஞர் கூட்டமே, சிந்தித்து செயல்படுங்கள். உங்களுக்கான தலைவர்களை திரைத்துறையில் தேடி தொலையாதீர்கள், போராட்ட களத்திலிருந்து தேர்ந்தெடுங்கள். இந்த karur இறப்பு ஒரு இந்த kongu மண்டலத்திற்கு ஒரு கரும்புள்ளி. அத்தனையும் குழந்தைங்க இறந்திருக்கிறாங்க. எல்லா விருப்பு வெறுப்புகளையும் கடந்து விட்டு சிந்தித்துக் கொள்ளுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். குழந்தைங்க கேக்குதுன்னா அப்பா அம்மாவே தயவு செஞ்சு சொல்லுங்க, அவனெல்லாம் டிவியில பாருமா, நீ அவன்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை முதலில் குழந்தைகள் மனதில் விதையுங்கள். அருவருப்பாக உள்ளது இதை பார்க்கும்போதே. அருவருப்பு. அரசியல் ஆயிரம், திமுக திமுக அடிச்சுக்காததா, அவங்க பேசிக்காததா, ஆனா எல்லாருமே வெக்கி தலை குனிகிறாங்க இன்னைக்கு திரு vijay அவர்களுடைய செயலையும் நடத்தையும் கண்டு. இந்த காணொலியை பதிவு பண்ணும்போது கலங்காத இதயம் கூட கலங்குகிறது. ஏன்னா அந்த இறப்புகளை எல்லாம் அந்த காணொலியில் அப்படியே பார்க்கும்போது அவ்வளவு அவங்க கத்திரி அழுகிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மனம் வேதனை அடைகிறது. என் kongu சமூகமே, அறிவார்ந்த kongu சமூகமே, சிந்தித்துக் கொள்ளுங்கள். சினிமா கூத்தாடிகள் நம் தலைவன் இல்லை. நம் த நம் சமூகத்திலிருந்து எத்தனையோ தலைவர்கள் என்று மிகப்பெரிய பதவிகளுக்கு வர்றாங்க. அவர்களுக்கெல்லாம் ஆதரவாக கொடுங்க. அது பிஜேபி Annamalai யோ, காங்கிரஸ் ஜோதிமணியோ, திமுகவின் செந்தில் பாலாஜியோ, அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமியோ, நீங்க யார் பின்னாடி வேணும்னா நில்லுங்க, நம் சமூகத்தவரின் பின்னாடியே நில்லுங்க. அதுதான் நமக்கான ஒரு தெளிவான நெறியாக இருக்கும். அதை மட்டும் நம் சமூகத்தின் பார்வையிலிருந்து இந்த இடத்தில் கருத்தாக நாம் பதிவு செய்கிறோம். இல்லையால் இந்த இயக்கத்திற்கு, இந்த இனத்திற்காக எத்தனையோ இயக்கம் நடத்தும் நாம் மேற்குறிப்பிட்ட kongunadu மக்கள் தேசிய கட்சியின் இளைஞர்களின் ஒரு எழுச்சியோடு இன்னைக்கும் செயலாற்றிக் கொண்டிருக்கிற திரு சூரியமூர்த்தியாக அவர்களாக இருக்கட்டும், அதே போலவே kongu மக்கள் முன்னணி, kongu வேளாள கவுண்டர்கள் சங்கம் salem தலைமையகம் திரு சுகுமார், தமிழ் தேசிய கட்சியின் தமிழரசன், kongu தமிழர் எழுச்சி பேரவையின் திரு சங்கர், இவர்களோடு இணைந்திருங்கள் இளைஞர் வட்டாளமே. இல்லையா நான் மேற்குறிப்பிட்ட அரசியல் கட்சிகளுக்குள் இருங்கள், அந்த தலைவர்களோடு இருங்கள். அதை விட்டுவிட்டு கூத்தாடியை உங்கள் தலைவனாக தேர்ந்தெடுத்தால் நம்மளுக்கும் இதுதான் விளைவு.
இதுவே ஒரு தவறான எடுத்துக்காட்டாக முன்மொழிந்து விட்டார் திரு விஜய். எதுலடா சிக்குவார்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தான். அவரே ஒரு லீடு எடுத்து கொடுத்து அழகா இதை பண்ணி கொடுத்துட்டார். அழகா பண்ணி கொடுத்துட்டார் திரு விஜய் அவர்கள். யார் சிக்குவா அப்படின்னு தான் எல்லாருமே நினைத்தார்கள். கடைசியா இப்படி முப்பத்தி ஆறு பேர் உயிர் தான் அதற்கு விலையா என்று பார்க்கும்போதுதான் அருவருப்பாக உள்ளது. இன்று இத்தனை ஆண்டுகளாக ஆட்சி செய்தவர்கள் மேல் இருந்த விரக்தியும் இதற்கு ஒரு காரணம். ஆனா அந்த காரணம் ஒரு நல்ல தலைமையை தேடாமல் ஒரு கூத்தாடியை தலைமையாக தேடினால் இதுதான் விளைவு. அதை மறுத்திடவே முடியாது என்பதற்கு உதாரணமாக மாறி நிற்கிறது karur சம்பவம். தொடர்ந்து இணைந்திருங்கள். எங்கள் காணொலிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவரிடமும் கொண்டு சேருங்கள். நன்றி.